என்னை இப்போ பார்க்குற எல்லாரும் அதிகமாக என்கிட்ட கேட்குற கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வரைக்கும் வாடகை வீட்டில் இருந்தீங்க, அந்த வாடகை கொடுக்குறதே கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை தான் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். எப்படி திடீர்னு ஒரு வீடு கட்டி எப்படி குடி போனீங்க, என்ன ரகசியம், அதுவும் இவ்வளோ குறைஞ்ச நாளில் எப்படி நீங்கள் வீடு கட்டினீங்க, இதுதான் என்னை இப்போ எல்லாரும் அதிகமாக கேட்குற கொஷின்னு. அதுக்குண்டான விடையை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். என்னால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை முதல்ல வைங்க. அந்த நம்பிக்கை உங்களை ஒரு ஐம்பது சதவீதம் கொண்டு போகும். மிச்சம் ஐம்பது சதவீதத்துக்கு நான் சொல்கிறத செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை எந்த ஒரு நல்ல காரியமும் செய்யக்கூடாது, செவ்வாய் வெறும் வாயும்பாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. உண்மையிலேயே நான் எல்லாமே செவ்வாய்க்கிழமை தான் செஞ்சேன். அந்த செவ்வாய்க்கிழமையோட மகிம்னால தான் எங்களுக்கு உண்மையிலே வீடும் கட்டணும், வீடும் கிடச்சிச்சு. நாங்கள் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நான் ரொம்ப பெருசாலாம் சாமி கும்பிட மாட்டேங்க. எப்போ தோணுதோ அப்போ தான் சாமி கும்பிடுவேன். விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டு அப்படிலாம் செய்ய மாட்டேன். ஆனால் நான் ஒரு விஷயம் ஒரு புக்கில் படித்தேன். நமக்கு ஒரு விஷயம் தேவை அப்படின்னா அது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் பண்ணுங்க. எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் அந்த கிழமை அந்த ஓரையில் ஆரம்பிச்சிங்கன்னா அது நல்லபடியாக முடியும்னு போட்டிருந்தாங்க. சரி, நம்ம முயற்சி செய்யலாமேன்னு ஃபஸ்ட்டு நாங்கள் எடுத்த முயற்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா வாடகை கொடுக்குறது. வாடகை கொடுக்குறத நாங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுக்க ஆரம்பித்தோம். முதல்ல எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து அதில் உடன்பாடே கிடையாது, செவ்வாய்க்கிழமெல்லாம் கொடுக்கக்கூடாது காசு அப்படின்னாங்க. பரவாயில்ல கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை கொடுப்போம். அது எந்த தேதின்லாம் கணக்கு பண்ண மாட்டோம். சில சமயம் பார்த்திங்கன்னா இருபத்தெட்டாந்தேதிலாம் வரும், அப்பையும் கொடுத்துருவோம். சில சமயம் எட்டாந்தேதி ஒம்பதாந்தேதி வரும், அப்பையும் கொடுத்துருவோம். அந்த மாதிரி தான் முதல்ல வாடகை கொடுத்தோம். வாடகை கொடுக்க போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து வீடு சொந்த வீடு கட்டணும், எவ்வளோ சீக்கிரம் எங்களுக்கு கட்டித்தருவோமோ அவ்வளோ சீக்கிரம் கட்டித்தாங்க அப்படின்னு அந்த வாடகை மனசுக்குள்ளே நம்ம இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு நாங்கள் ஒவ்வொரு தடவையும் கொடுத்தோம். அதே போல் நாங்கள் ஒரு ஆறு மாதம் கொடுக்கும்போது வீடே அதுவே அமைஞ்சுது. ஒரு இடம் வீடு கட்டித்தரோன்னு ஒருத்தவங்க வாண்டடாக அவங்களே வந்தாங்க. சரி, வர்றதை இது பண்ண வேண்டான்னு ஒரு முயற்சி செஞ்சோம். அந்த முயற்சி தான் எனக்கு பதில் பலன் அளிச்சது. உங்களால் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வாடகை கொடுக்க முடியலை அப்படின்னா மற்ற கிழமையிலையும் செவ்வாய் ஓரை வரும், அந்த ஓரையில் நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து வீட்டுக்கு மட்டும்தான் அப்படின்னால இல்லைங்க, கண்டிப்பாக இல்லை. அந்த ஆறு மாதத்துல நீங்கள் என்ன அப்போ மட்டும்தான் முயற்சி பண்ணீங்களா, அதுக்கு முன்னாடிலாம் முயற்சி பண்ணீங்களான்னு கேட்டால் இல்லவே இல்லைங்க. நாங்கள் ஒரு பத்து வருஷமாக வீடு கட்டுறதுக்கும் வீடு வாங்குறதுக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம், நடக்கவே இல்லை. மொதல் செவ்வாய்க்கிழமை வாடகை கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா மறு செவ்வாய்க்கிழமைக்குள்ளேயே எங்களுக்கு ஒரு ஆஃபர் வந்துச்சு. இந்த மாதிரி அவங்களாவே வாண்டடாக வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க, லோன்லேருந்து எல்லாமே நாங்களே பார்த்துக்குறோம், நீங்கள் வந்து எதுவுமே செய்ய வேணாம், இடத்த மட்டும் வாங்கிக்கோங்க, வீடு மட்டும் கட்டிக்கோங்க, நாங்களே எல்லாமே பார்த்துக்குறோன்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க தாங்க ஃபுல்லாக பார்த்தது. நாங்கள் வந்து எங்கள் டாக்குமெண்ட்ஸை மட்டும்தான் நாங்கள் கொடுத்தோமே தவிர நாங்கள் எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கலை. இதில் அப்ளை பண்ண உடனே என்ன ஆச்சுன்னா, சிபில் ப்ராப்ளமாக இருக்குது, அதனால லோன் வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க. உண்மையிலே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சரி, அடுத்த செவ்வாய்க்கிழமை வாடகை கொடுக்கும்போது இதுக்கு ஒரு அதுவே முடிவு கிடைக்கும் அப்படின்னு நாங்களே முடிவு பண்ணிட்டு அடுத்த செவ்வாய்க்கிழமை அடுத்த மாதம், அதாவது இப்போ ஜூனில் கொடுத்தோம்னா ஜூலையில் நாங்கள் வந்து வாடகை கொடுக்கும்போது அதே போல் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் கொடுக்கும்போது கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஒரு டூ டேஸில் பார்த்திங்கன்னா லோன் வந்து சேங்ஷன் ஆயிடுச்சு. இதில் வந்து லோன் சேங்ஷன் ஆனது ஒரு சந்தோஷம்தான். ஆனால் என்னென்னா, நாங்கள் லேண்டு வாங்கி வச்சுருந்த அமௌண்ட்டை நாங்கள் வேறு ஒரு இதுக்கு செலவு பண்ணிட்டோம். ஸோ லேண்டு எங்களால் வாங்க முடியாமல் போச்சு. அப்புறம் அதை வந்து அவங்களே என்ன சொல்லிட்டாங்கன்னா, சரி நாங்கள் வந்து லோனில் எல்லாமே சரி பண்ணிக்கலாம், நீங்கள் லேண்டுக்கு கூட கடைசி அமௌண்ட் கொடுங்க அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து இல்லை, ஃபுல்லாகவே கடன்னா எங்களால் அந்த அளவுக்குலாம் கட்ட முடியாது, வேண்டாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் பார்த்திங்கன்னா யதார்த்தமாக ஒரு வேலை, நல்ல வேலை எங்கள் ஹஸ்பண்டுக்கு அமைஞ்சது. ஸோ வந்து லேண்டு நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஹவுஸ் கட்டி முடிச்சிட்டோம். உண்மையிலே வீடை கட்டினதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த செவ்வாய்க்கிழமைன்னு மட்டும்தான் சொல்லுவேன். நீங்கள் பூஜை பண்ணி புனஸ்காரம் பண்ணி அதை செய்யுங்கன்னெலாம் சொல்ல மாட்டேன். நம்பிக்கையோடு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் வாடகை கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும்.